வணக்கம் தலைவர் உறவுகளே, நண்பர்களே. நம்ம கூட இப்போ யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காதல் சுகுமார் அப்படின்னு அவரை சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு ஒரு மேடை கலைஞனா ராஜ் டிவியில் ஊர்வம்பு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வடிவேல் மாதிரி நிறைய மக்களை கவர்ந்தவர். நிறைய படங்களில் நம்ம அவரை பார்த்துருப்போம். இப்போ வந்து ரீசனாக ஒரு படம் பண்ணியிருக்கார், ஸ்டார் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ அந்த படத்தில் எப்படி உங்களுக்கு என்ன கேரக்டரு, என்னவா பண்ணியிருக்கீங்க அந்த படத்தில்?
இல்லை, ஸ்டார் அப்படிங்கிற படமே நட்சத்திரம் அப்படிங்கிற, இப்போ நம்ம என்ன சொல்லுவாங்க, நடிகர்கள்லாம் எவ்வளோ ப்ரொஃபஷனல் இருக்குது, ஆனால் நடிகர்கள் தான் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஏன் ஸ்டார்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நட்சத்திரங்கள் பகல்லையும் இருக்குது, கண்ணுக்கு தெரியாது, இரவில் தெரியும், ஆனால் தொட முடியாது.
இருக்கு, ஆனால் தெரியாது, ஆமாம்
ஸோ நடிகர்கள்லாம் அப்படி தான், மக்களோட மக்களாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கள கிட்ட போக முடியாது. எங்கேயாச்சும் அவங்கள தூரத்தை வந்து பார்க்கலாம், ஆனால் கிட்ட போக முடியாது.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால தான் ஸ்டார்னு சொல்லுவாங்க. அப்படி தன்னுடைய கேரியரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த படத்தோட கதை என்னென்னா, இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியா இருக்குது.
ஆமாம்
எந்த அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி எந்த மூலையில் உலகத்தில் இருந்துக்கிட்டும் உங்களை நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி காட்டிடலாம்.
காட்டிடலாம்.
லட்சம் பேரை ஃபாலோ பண்ண வைக்கலாம், ஒரு கோடி பேரை பார்க்க வைக்கலாம். ஆனால் அது இப்போ இருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் 98களில் 90களில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
ஆனால் ஸ்டாண்ட் பண்ணுறது ஈஸி. இப்போ உள்ளே வர்றது ஈஸி, ஆனால் ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா டெய்லி ஒரு 100 பேராக நடிக்க வந்துகிட்டே இருக்காங்க.
இல்லை, நீங்கள் ஒரு என்னமோ சொன்னீங்களே, அப்புறம் என்ன நடிக்கிற என்னமோ சொன்னீங்க
ஆஹா, அதாவது பார்க்குறவங்கள விட நடிக்கிறவங்க ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
கேட்டுங்க.
அதனால் இப்போ வந்து எல்லாமே பாசிங் க்ளவுட்ஸாக போயிடுது. ஸோ அந்த மாதிரி 97 கட்டங்களில் வந்து ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசைப்படுற ஒருத்தனுடைய கதை தான். அவர் ஹீரோ ஆனாரா இல்லையா அப்படிங்கிற அந்த கதையில் நான் வந்து 2004 2005 அந்த காதல் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு வசூல் ராஜா MBBS, Virumandi, அதுக்கப்புறம் காதல் வந்தது, பெரிய ஹிட் அடிச்சது.
இல்லை.
அந்த ஃபேமில் இருக்கும்போது நான் பார்த்த உயரங்கள் வேறு. இந்த படத்தில் அப்படி ஒரு கேரக்டராகவே நான் வர்றேன்.
ஓ,
ஸோ கவின் வந்து நடிக்கிறதுக்காக வாய்ப்பு தேடும்போது என்னைய வந்து ரசிகர் பண்ணுறாங்க. அதாவது ஒரு தியேட்டர்லேருந்து வெளியே வரும்போது என்னுடைய படம் பார்க்க வந்திருப்பேன். உடனே மக்கள் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறது எல்லாம் வாங்குறது பார்த்துட்டு என்னை ஃபாலோ பண்ணுறாரு. ஏன்னா எப்படி நீங்கள் நடிகனாகி இவ்வளோ வந்தீங்க அப்படின்னு என்னை ஃபாலோ பண்ணுவார். அப்போ நான் வந்து கேரவேனில் வர வச்சுட்டு உட்கார சொல்லுவேன், சினிமாவில் வந்து நடிக்கிறது அவ்வளோ சாதனை கிடையாது, நான் இந்த இடத்துக்கு வரத்துக்கு 15 வருஷம் நான் போராடுனேன், அதுக்கு பிறகு தான் எனக்கு அது கிடச்சிது. அப்புறம் எப்படி சார் எனக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படிம்பாரு. அது சினிமாவில் வந்து திறமை இருந்தால் கண்டிப்பாக வந்துடலாம், அது கொஞ்சம் பொறுமை அவசியம்.
கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேணும், அது உடனே கிடைக்காது, காத்திருக்கவனுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஆனால் அது 2005 நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு 10-12 வருஷங்கள் கழித்து அவர் இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருப்பார்.
அவர் அப்பயும் ட்ரை பண்ணிட்டு
அப்பயும் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பார். ஏன்னா பல தடங்கள் இருக்கும். அப்போ என்னன்னா நடிகனாகிறதுக்கு என்னென்னலாம் அவர் முயற்சி பண்ணணும் அப்படின்னு அதை கற்றுக்கிட்டு இருப்பார். நிறைய வாய்ப்புகள் தள்ளி போகும். இப்போ என்னன்னா ஒரு ஜென்ரேஷன் கேப். இப்போ எப்படின்னா அந்த ஒரு ஒரு தலைமுறையே வந்து மாறும். எப்படின்னா புது புது இயக்குநர்கள் வர ஆரம்பிப்பாங்க.
ம்.
அவங்க வந்து புதுசாக வர்ற விஷயத்துக்கு அப்டேட் ஆவாங்க. அதே மாதிரி புது புது இயக்குநர்கள்லாம் வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புதுசாக வர்ற செலிபிரிட்டிங்க, அதாவது யூடியூப் ஆர்டிஸ்ட்டு, இந்த டிக்டாக் பண்ணுறவங்க, இன்ஸ்டாவில் பண்ணுறவங்க, இவங்கள தான் அவங்களுக்கு தெரியுதே ஒழிய இந்த நல்ல திறமையான பழைய நடிகர்களை அவங்க கண்டுக்காமல் விட்டுருவாங்க.
ஆ. ம்.
இந்த கால சூழலில் மாட்டிக்கிறேன்னா மறுபடியும் அவர் கண்ணில் படுவேன். எப்படின்னா அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும் படத்தில். அதாவது அவர் எதிர்பார்க்க மாட்டார். அண்ணே என்ன தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ஆ.
அப்போ நான் ஒரு ஐஸ் வியாபாரம் பார்த்துட்டு இருப்பேன், ஐஸ் வண்டியில்
ஸோ நீங்கள் ஆக்டராக இருந்து அப்புறம் ஐசியா வர பார்த்தீங்க.
ஐஸ் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன் என்னென்ன அப்படின்னோடனே இப்போ நான் அவர்கிட்ட சொல்லுவேன், இல்லை தம்பி, ஒரு காலத்தில் நமக்குன்னு தனியாக கேரவேனு, தனியாக ஆர்டிஸ்ட், தனியாக கவனிப்பு, எங்கே போனாலும் கைத்தட்டல், மாலை கீழே அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன நடந்ததுன்னே தெரில தம்பி, திடீர்னு என்ன ஒன்றுமே புரியல. ஆனால் சினிமாவில் வந்து திறமையை தாண்டி வேறு ஏதோ ஒன்று இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கும்போது தம்பி ஒரு ஐஸ் வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏன்னா அவர் வண்டி ரிப்பேர் ஆகிடும், ஏன் ஐஸ் வண்டி அவர் ஓட்டிட்டு வருவார், நான் உட்காந்துட்டு வருவேன். இறங்கும்போது தம்பி ஒரு ஐஸ் வாங்கிக்கிறது அப்படிம்பேன். உடனே அவர் காசு இல்லையானே. உடனே அவர் ஒரு பரிதாபமாக பார்த்துட்டு சீக்கிரம் வாங்குங்க தம்பி, கரைஞ்சிட போகுது அப்படின்ட்டு அப்படி கடந்து போவேன். இவ்வளோதான். இந்த படத்தில் நான் மிஞ்சி போனால் ஒரு 4 நிமிஷம் நடிச்சிருப்பேன்.
4 நிமிஷம்.
ஆனால் அது வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு பீரியடும் செகண்ட் ஹாஃபில் ஒரு பீரியடும் வரும். ஆனால் அது வேறு அளவில். நான் இதை டேரக்டர் சொல்லும்போது கருப்பாக இருக்கேன்ல, அதனால வடிவேல் மாதிரி பெரியலா இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் வடிவேல்லாம் கருப்பாக இருக்கிறவங்களாம் வடிவேல் ஆகிட முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல பாதி வயசு போயிடுச்சு தம்பி அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று வரும்.
ஆ.
அதுக்கு தேட்டரில் கிளாப்ஸ் பண்ணாங்க. என்னன்னா ஒன்று என்னுடைய வாழ்க்கை, நான் வந்து நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போதே டைரக்ஷனுக்குள்ளே போனேன். உடனே எனக்கு நடிக்கிற வாய்ப்புகள்லாம் தள்ளி போச்சு. அப்போ என் கூட இருக்கவங்களே இவர் இனிமேல் நடிக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லி அவங்களே வந்து என்னுடைய சில விஷயங்கள் நடந்தது. அது இதில் நிறைய பாலிடிக்ஸ் நடந்தது. என்னென்னா நான் நடிக்க போகிற இடங்கள்ல வடிவேல் நடிக்கிற படமாக இருந்தால் அதை நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் அவர்.
ஓ.
இல்லைன்னா அவர் இருக்கக்கூடாது நான் நடிக்கிற படத்தில் அப்படின்னு சொல்லுவார். இப்படி நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் திரும்பி வந்த படங்கள் 5-6 படங்களுக்கு மேலே இருக்கும்.
அப்படி நீங்கள் இந்த ஸ்டார் படத்தை பற்றி நிறைய விஷயம் சொல்லிட்டீங்க. இப்போ வடிவேல் சாரை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் அவர் மாதிரி ஆரம்பத்தில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அவர் வந்து அதனால் கோவப்பட்டோ இல்லை வருத்தப்பட்டோ ஏதோ
இல்லை அதை வந்து நான் தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கேன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
அதை கேட்டதுனால தான் இப்போ நான்
ஆமாம் ஆமாம், அது வந்து அதை விட்டுடுவோங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த விஷயம் வந்து ஆறி போயிருக்கு.
ஆறி போயிருக்கு.
ஆனால் இந்த படத்தில் வந்து மறுபடியும் அது வந்து அந்த பேரை நான் பயன்படுத்தியிருக்கேன்.
சினிமாவும் ஒரு அரசியல் தான்.
அரசியல் தான்.
ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து அது சூசகமாக அதில் வந்து சொல்லியிருப்பார். இதில் ரெண்டு விஷயம் கன்வே ஆச்சு. நான் எனக்கு தான் சொன்னேன், சார் இதில் வந்து நானே வந்து என்னோடய ப்ரொஃபஷனலை மாற்றிக்கலாம் அப்படின்னு டைரக்ஷனுக்கு போனேன். இப்போ மறுபடியும் நீங்கள் இதே கேரக்டரை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து ஏதோ நான் வந்து வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரி ஒரு மாதிரி ஒரு தோரணம் வந்துடக்கூடாது. நான் அவர் சொன்னார், இல்லை சினிமா எவ்வளோ திறமைசாலிகளை விட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் மேலேயும் கொண்டு வந்து கொண்டாடும். ஆனால் எவ்வளோ அது கொண்டாடும். அதே மாதிரி திறமை இருக்கவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் காலில் போட்டு மிதிக்கிற இதுவும் இருக்குது. இந்த சூழலை உங்களை பார்த்து அவன் தெரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அந்த கேரக்டரை உங்களை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நிறைய பேர் அதை பார்த்து சொன்னாங்க, இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய லெவலில் இருக்கிறோம், இதுதான் நடந்துருக்கும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு உங்களுடைய வசனம் ஒவ்வொன்றும் சாட்டை அடி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நடிகரே சொன்னார் எனக்கு. அது வேற யாரும் இல்லை, நம்ம மாறன் இவர் இன்னும் என்ன பத்தி நடிச்சுங்கிறல்ல நீ, அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் சொன்னார். அது அது நான் ஒரு விஷயத்த என்னன்னா, நமக்கு முன்னால் வாழ்ந்துட்டு போகிறவங்க நமக்கு ஒரு படிப்பினை, நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு அவளை பார்த்து தெரிஞ்சுக்கணும், என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தான் அந்த படம். ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிக்க ட்ரை பண்ணி வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மிகப்பெரிய மோட்டிவேஷன் படமாக இருக்கும்.
ம்.
அதில் நான் ஒரு ஸ்டாராக இருக்கேன், அவ்வளோதான்.
பரவாயில்லைங்க. ஷார்ட், அதாவது இப்போ நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னா, சென்னையில் வந்து ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொன்னாங்க, அப்புறம் விஜய் டிவி சீரியல்னு சொன்னாங்க. சரி, ரெண்டில் ஏதோ ஒன்று. ஸோ அதில் வந்து நம்ம காதல் சுகுமார் சார் வந்திருந்தார். அவரும் அதில் ஒரு கேரக்டர் பண்ணார். ஸோ அப்படி மீட் பண்ணும்போது தான் இந்த இன்டர்வியூ. ரொம்ப
ஆக்சுவலாக கனாக்காலம் காலங்கள் அப்படிங்கிற சீசன் 3 வெப் சீரிஸ் தான் இது. ஹாட் ஸ்டாருக்காக பண்ணிட்டு இருக்காங்க. குளோபல் வில்லேஜ் கம்பெனிக்காக பண்ணுற இந்த சீரியலில், இந்த வெப் சீரிஸில் நான் ஒரு ஓப்பனிங் எபிசோடில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி கிட்டத்தட்ட நான் வந்து திரைப்படங்களில் வந்து வடிவேல் சாரை இமிட்டேட் பண்ணி அதுக்கு பிறகு என்னோடய பாணியை மாற்றிக்கிட்டு காதல் படத்துக்கு அப்புறம் நான் தனித்தன்மையாக ட்ரை பண்ணி ஒரு தடவை வந்துட்டாலும் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சமான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேடை தான். என்னென்னா நம்ம நடிக்கிற படத்தை எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து பார்ப்பான், அவன் என்ன ரியாக்ட் பண்ணா, கை தட்டினானா இல்லையா, காரி துப்புனானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது, அவன் பார்த்தானா பார்க்கலன்னு கூட தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆனால் ஜனங்களை நேரடியாக பார்த்து நீங்கள் என்ன திறமை இருக்குதோ அதை உடனே ரிசல்ட் கிடைக்கும், கைத்தட்டல் கிடைக்குதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரே இடம் ஸ்டேஜ் தான்.
கை தட்டுறதும் ஸ்டேஜில் தெரிஞ்சுக்கலாம், காரி துப்புறதையும் ஸ்டேஜில்
ஆமாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது உடனே கிடைக்கிற அந்த விஷயத்துக்கு தான் இன்னும் மேடை நடிக்க விரும்புவாங்க. கமல் சார் ஆகட்டும், ரஜினி சார் ஆகட்டும், சிவாஜி கணேசன் ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து இந்த மேடையிலேருந்து வந்தவங்க தான். ஸோ மேடை கலைஞர்களுக்கும் தனியான ஒரு மரியாதை ஒரு காலத்தில் இருந்தது.
இருந்தது.
இன்னும் உங்களை மாதிரி நிறைய திறமையான நடிகைகள் நிறைய பேர் வந்து மேடையில் இருக்காங்க, அங்கீகாரம் கிடைக்காம ஓடிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு இடம் கிடைக்கணும். ஏன்னா அந்த மேடையில இருந்து பல டைவ் அடிச்சு தான் நான் வந்து சினிமாக்குள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் அந்த இடம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நிச்சயமாக மேடை நல்ல கலைஞர் எல்லாத்துக்குமே இந்த ஸ்டார் படத்துடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் மேல்மேலும் உயரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரே ஒரு கேள்வி, இப்போ நிறைய வந்து இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து நடிக்கிறாங்களே.
ஆ
நடித்து திடீர்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, இன்னும் கோமாளித்தனமாக பேசியிருப்பான், இல்லை அசிங்கமாக பேசியிருப்பான். அவன்லாம் டப்புன்னு மேலே வந்து படத்தில் நடிக்கிறானே, அவன் அந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, இது என்னன்னா ஸ்டீவன் ஹாப்கின்ஸ் அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் ஒரு காலத்தில், அவர் மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் சொன்னார் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால், எதிர்காலத்தில் இப்போ இருக்கிற டெக்னாலஜி அப்படியே உயர்ந்துக்கிட்டே போயிடுச்சுன்னு சொன்னால் 2000 வருஷத்துக்கு பிறகு செலிப்ரிட்டின்னு ஒருத்தருக்கு இருக்க மாட்டாங்க.
ஓஹோ,
7 நிமிடத்துக்கு ஒரு செலிப்ரிட்டி உருவாகிட்டே இருப்பாங்க அந்த உலகத்தில். எங்கேயோ ஒருத்தன் ஏதோ ஒரு டயலாக் மட்டும் பேசிட்டு கோடிக்கணக்கான பேரை பார்க்க வைக்கிறான் பாருங்க.
ஆமா. இல்லை, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எப்பட்றா அப்படின்னு ஒரு பையன்.
அது இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே அடுத்தடுத்து புதுசு புதுசாக பார்க்கணுங்கிற எண்ணம் வந்ததுனால இந்த மாதிரி நிறைய பாசிங் க்ளவுட்ஸ் நிறைய உருவாகும். இதாவது கடந்து போகும் மேகங்கள், அதெல்லாம் உடனே பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அதெல்லாம் போயிடும். எல்லாத்தையும் தாண்டி திறமை என்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு பல லட்சம் பேரை பார்க்க வைக்கலாம், பல்லாயிரக்கணக்கான பேரை வந்து ஃபாலோ பண்ண வைக்கலாம். ஆனால் அந்த 70 mmங்கிற ஸ்க்ரீனில் நீங்கள் உங்களுடைய இமேஜை காட்டுற அந்த மேஜிக் இருக்குதே, அதை லட்சத்தில் கோடியில் ஒருத்தன் தான் அதை நிகழ்த்துவான். அதுதான் கமல் சார் சொல்லுவார், சினிமா என்கிற பெண் லட்சம் பேரை பார்க்கிறார், 1000 பேரை காதலிக்கிறார், 100 பேரை தேர்ந்தெடுக்கிறாள், ஒருவனுக்கு மட்டுமே மாலை இடுகிறாள் அப்படின்னு சொல்லி.
ஓஹோ,
ஸோ அந்த மேஜிக்கை நிகழ்த்துங்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையாகவே சினிமாவை நன்றாக நேசித்து தன்னுடைய திறமையை நம்பி விட்டு கொடுக்காம, அதாவது இந்த நெவர் கிவ் அப்னு சொல்லுவாங்க, விட்டு கொடுக்காம பிடிவாதமாக இருக்கிறவனை என்றைக்குமே அந்த சினிமாங்கிற காதலை விடவே மாட்டான் அப்படிங்கிறத சொல்ல வர்றதுதான் இந்த ஸ்டாருங்கிற படம். அதனால தான் என்னுடைய பேர் எப்படி போனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் எடுத்து சொல்கிறாங்களே அப்படிங்கிறத நான் நடிக்கிறதுக்கு வந்து அது நல்ல அளவில் ரீச் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் போய் தேட்டரில் அந்த படத்தை பாருங்கள். ஒரு நல்ல உண்மையிலேயே நடிக்க வர ஒவ்வொருத்தருக்கும் நிறைய மோட்டிவேஷன் கிடைக்கும் இந்த படத்தில். எவ்வளோ தோல்விகள் இருந்தாலும் கடைசியில் பிடிவாதமாக இருக்கிறவனா அந்த வெற்றி விடவே விடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சராசரியாக நான் ஒரு நல்ல நடிகனா உங்கள் வீட்டு பிள்ளையா நான் நிறைய பேசியிருப்பேன். அதில் வந்து ஏதாவது நிறைய குறை இருந்தால் மன்னிச்சிங்க. நன்றி.
ஓகே, சுகுமார் சார் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு இடையில வந்து அவருக்கு அது உண்டான விஷயங்கள்லாம் நிறையா சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்டார் படத்துக்கு அப்புறம் சுகுமார் சார் இன்னும் நிறைய படங்கள் நடித்து அவரும் வந்து உலகளாவிய புகழ் பெறணும்னு சொல்லி நம்ம ரஜினி சோமு யூடியூப் சேனல் சார்பாகவும் அகில உலக சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் சார்பாகவும் சுகுமார் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டு.
நன்றி.